பரலோகத்தில் வாசமாயிருக்கிறார் பரலோகத்தில் வாசமாயிருக்கிறவரே, உம்மிடத்திற்கு என் கண்களை ஏறெடுக்கிறேன்.
ம் ஆ பரலோகத்தில் வாசமாய் இருக்கிறவரே, உம்மிடத்தில் என் கண்களை
ஏறெடுக்கிறேன்.
ஏறெடுக்கிறேன்.
ஏறெடுக்கிறேன். அருமையா அந்த சங்கீத பகுதியில சொல்லப்பட்டிருக்கு. பரலோகத்தில் வாசமாய் இருக்கிற நம் தேவனுக்கு முன்பதாக என்ன பண்றாராம்?
என் கண்களை ஏறெடுக்கிறேன்.
கண்களை ஏறெடுக்கிறாராம்.
ஏறெடுக்கிறேன்.
ஆனா நாம் எதற்கு முன்பதாய் நாம் கண்களை ஏறெடுக்கிறோம் அப்படின்னு நம்ம கொஞ்சம் யோசிக்கும் பொழுது, கர்த்தருக்கு முன்பாக தான் நாம் கண்களை ஏறெடுக்கிறோமா? கொஞ்சம் யோசிக்கணும். நமக்கு சில நெருக்கங்கள் வரும் பொழுதோ, இல்ல சில தேவைகள் ஏற்படும் பொழுதோ, இல்ல சில சூழ்நிலைகள் ஏற்படும் பொழுதோ நாம் என்ன எதிர்பார்க்கிறோம்? கண்களை கர்த்தருக்கு முன்பதாய் ஏறெடுக்கிறோமா, இல்ல மனுஷனுக்கு முன்பதாய் ஏறெடுக்கிறோமா? முதலாவது நம்ம என்ன எடுத்துப்போம்? மனுஷனுக்கு முன்னாடிதான் கண்களை ஏறெடுக்கிறோம். சோ அந்த பிரதர் நமக்கு ஏதாவது ஒரு சின்ன உதவி செய்ய மாட்டாங்களா, இல்ல அந்த ஒரு சின்ன ஹெல்ப் அவங்க நமக்கு செய்ய மாட்டாங்களா, இந்த ஒரு உதவி நமக்கு அவங்க செய்ய மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நம் நெருக்கங்கள் வரும்பொழுது கண்களை எங்க ஏறெடுக்கிறோம்?
மனுஷனுக்கு
மனுஷனுக்கு முன்பதாய் ஏறெடுக்கிறோம். ஆனா நாம் மனுஷனுக்கு முன்பதாய் கண்களை ஏறெடுக்காதபடி வேதம் சொல்கிறது, பரலோகத்தில் இருக்கிறவரே உமக்கு முன்பதாக என் கண்களை ஏறெடுக்கிறேன்.
ஏறெடுக்கிறேன்.
இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ஏன் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியல? அநேக வாழ்க்கையில ஏன் போராட்டம் இருக்கு? அநேகருடைய வாழ்க்கையில ஏன் நம்ம நினைச்சது நம்மளோட வாழ்க்கையில நடக்கல அப்படின்னா, அநேக வேளையில நாம் கர்த்தருக்கு முன்பதாய் நம் கண்களை ஏறெடுக்கிறது இல்ல, மனுஷனுக்கு முன்னாடிதான்.
ஏறெடுக்கிறேன். ஏறெடுக்கிறோம்.
அதுக்கப்புறம் தான் என்ன பண்றோம்? கர்த்தர் இடத்துல கண்களை ஏறெடுக்கிறோம்.
இரண்டாவது,
ஆமென். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடணும்.
அவர் நீதியையும் நீதியை தேடுங்கள்.
மத்த எல்லாமே என்ன பண்ணுமா?
கொடுக்கப்படும்.
கூட கொடுக்கப்படும். மனு வேதம் சொல்கிறது, மனுஷன் தன் ஆத்மாவை நஷ்டப்படுத்தினால் அதனால் லாபம் என்ன?
என்ன
இன்னைக்கு ஏன் நம்ம ஆத்மாவை நாம் நஷ்டப்படுத்துகிறோம்னா, நாம் மனுஷனுக்கு முன்பதாகவே இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? கண்களை ஏறெடுக்கிறோம்.
ஏறெடுக்கிறேன்.
ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மனுஷனை பார்த்தே இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில என்ன பண்றோம்? நம்மளோட ஆசீர்வாதங்களை என்ன பண்றோம்?
ஏறெடுக்கும்
அவங்க வீட்டுல கார் இருக்கு, நம்ம இன்னும் கார் வாங்கணும். அவங்க வீடு கட்டிட்டாங்க, நம்ம இன்னும் கட்டணும்.
கார் வாங்கணும், வீடு கட்டணும்,
இந்த மாதிரி அநேக காரியங்கள் உண்டு. அவங்க பிள்ளைய நல்லா படிக்க வச்சுட்டா நம்ம பிள்ளைய இன்னைக்கும் படிக்க, இன்னைக்கு மத்தவங்களை பார்த்து கொண்டேதான் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற ஆசீர்வாதத்தை இழந்து போறோம்.
இன்னும் படிக்க வைக்கல, கூட்டிட்டு
நான் முன்னாடியே ஒரு அழகா ஒரு கதை சொன்னேன்னா அந்த கதை மறுபடியும் சொல்ல விரும்புறேன், நல்லா கவனிங்க.
ஆஹ் ஒரு சிற்பி இருந்தானா. யார் இருந்தா?
சிற்பி.
சிற்பி. சிற்பினா எல்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? யாரு சிற்பின்னு சொல்லுவோம்? சிலைகளை ஆஹ்
செதுக்கிற சிலை சிலைகளை செதுக்கிற
செதுக்குறது.
கற்பாறைகள்ல வந்து உளிய வச்சு ஒரு சிலையா செதுக்கிறவனை தான் நம்ம என்ன சொல்லுவோம்?
சிற்பி. சிற்பி.
சிற்பின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த சிற்பி இருந்தானா. அந்த சிற்பி ஒரு நாள் என்ன பண்ணானா, நல்லா உச்சி வெயில், உச்சி வெயில் எப்படி நம்ம நின்னா எப்படி இருக்கும்? நமக்கு இன்பமா இருக்குமா? துன்பமா தானே இருக்கும்.
ஆமாம்,
அந்த மாதிரி நல்ல ஒரு வெயில்ல என்ன பண்றான், ஒரு சிற்பி அந்த பாறை கற்களை செதுக்கி கொண்டிருந்தானா.
உடைச்சி
அது ரொம்ப கஷ்டமான காரியம் தானே. வெயில் ஒரு புறம், பாறை வந்து எப்படி இருக்கும், சூடா இருக்கும், அது ஒரு பக்கம்.
ரொம்ப ஹார்டா இருக்கும்.
அவருக்கு
அந்த நேரங்கள்ல அவன் சிற்பி செதுக்கி கொண்டிருக்கும் பொழுது, சரி என்னடா இது வாழ்க்கை, இவ்வளவு தூரம் நம்ம கஷ்டப்படுறோம், இந்த வெயில்ல இந்த கல்ல பாறையை வச்சு நாம் செதுக்கி கொண்டு இருக்கிறோமே அப்படின்னு நினைக்கும் போது அந்த வழியா தேர்ல ஒரு ராஜா வந்தாராம். ராஜா வந்தாருன்னா மகிமை எப்படி இருக்கும்? தேர் பூட்டி அவருடைய பராக்கிரமசாலிகளோட அந்த படை வீரர்களோட போனா எப்படி இருக்கும்?
ஆடம்பரம் ஆடம்பரம்
அதை பார்த்தோன்னே இந்த மனுஷனுக்கு என்ன ஆசை, சார் ராஜா மாதிரி இருந்தா எவ்வளவு வல்லமை நமக்கு இருக்கும், எவ்வளவு அதிகாரம் நமக்கு இருக்கும், இந்த ராஜாவா மாறினா நம்ம எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் பொழுது என்ன ஆயிட்டான்னா ராஜாவா மாறிட்டான்.
மாறிட்டாங்க.
இப்ப இவனுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்ப நான் தான், எனக்கு தான் எல்லா அதிகாரமும் இருக்கு, எல்லா வல்லமையும் எனக்கு இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது, நினைச்சு போயிட்டே இருக்கும்போது, ஆனா வெயிலு அவன் வந்து சிற்பியா இருக்கும் பொழுது அவன் மேல பட்டுச்சு, ராஜாவா இருந்தாலும்.
அதுவும் அடிக்கிறது.
இப்ப இவனுக்கு என்ன ஒரு யோசனை, ராஜாக்கு இவ்வளவு பவர் இருக்குன்னு நம்ம நினைச்சோம், ஆனா ராஜாவை காட்டிலும் யாரு வல்லமையானது? இந்த சூரியன் தான்.
சூரியன்
இந்த சூரியன் பாரு, ராஜாவாகிய நம்ம மீது என்ன பண்ணுது, அடிக்குது, அதனால நம்மளால தாங்க முடியல, நம்மளை காட்டிலும் வல்லமை எது சூரியன் இடத்துலதான் இருக்கு, இந்த சூரியனாய் நான் மாறணும் அப்படின்னு நினைக்கும் போது உடனே என்ன ஆயிட்டான், சூரியனா
அடிக்குது.
சூரியன்
மாறி
மாறிட்டான். இப்ப ரொம்ப சந்தோஷம், எல்லாத்த காட்டிலும் எனக்கு தான் வல்லம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு கொண்டிருக்க அந்த நேரத்துல கார் மேகம் என்னாச்சு, அந்த சூரியனை
அதிகாரம் அப்படியே மறைக்குது.
மரசு
மறைச்சிருச்சு. இப்ப இந்த சூரியனுக்கு அதிக வல்லமை இருக்கா, கார்மேகத்துக்கு இருக்கா?
இப்ப கார் மேகத்து
கார்மேகத்துக்கு தான். ஏன்னா அந்த சூரியனே என்ன பண்ணிருச்சு,
மர
அதையும் மறைச்சிருச்சு.
மறைச்சிருச்சு. உடனே இவனுக்கு அது மேல என்ன ஆயிருச்சு, சே என்னடா அது, அப்ப இதோட வல்லமை யாருக்கு இருக்கு, கார்மேகத்துக்கு தான் இருக்கு.
காரணம்
அந்த கார்மேகமா மாறணும்னு ஆசைப்பட்டான், கார்மேகமாவும்
மாறி
மாறிட்டு
மாறிட்டான். மாறி என்ன ஆயிடுச்சு, அது மழையா பொழியும் தானே, மழையா பொழிஞ்சு ஓடும் பொழுது வெள்ளம் அடிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்குது.
ஆ போய்
வீட பொருள்களை எல்லாத்தையும் அடிச்சுக்கிட்டு என்ன பண்ணுது, அந்த வெள்ளம் போறதை பார்த்தோன்னே இவனுக்கு என்னடா உலகத்திலே இந்த கார்மேகம் தான் வல்லமையானதுன்னு நினைச்சா கடைசியில இந்த தண்ணி அதோட வல்லமையா இருக்கு, எல்லாத்தையும் அடிச்சுட்டு போகுதே அப்படின்னு சொல்லி அந்த தண்ணியா மாறிடணும்னு ஆசைப்பட்டான்.
அடிச்சுக்கிட்டு போயிடு.
ஆசைப்பட்ட மாதிரி என்ன பண்ணிட்டான்,
ஆமாம்,
தனியாவும் மாறி
தண்ணியா மாறிட்டான். இப்ப எல்லாத்தோட நமக்கு தான் வல்லமை ஜாஸ்தி, எதா இருந்தாலும் அடிச்சுட்டு போயிடலாம். இப்படி அடிச்சுட்டு வேகமா போகும் பொழுது ஒரு பெரிய கற்பாறை இருந்துச்சான்.
போயிடலாம் போயிடலாம்.
எவ்வளோ வேகமா அடிச்சாலும் அந்த கற்பாறை மட்டும் என்ன பண்ணல,
தகவல
அசையவே இல்லை. உடனே இவனுக்கு என்ன ஆகி போச்சு, தனியா மாறி பார்த்தோம், கடைசியில எது எல்லாத்த காட்டிலும் வல்லமையானது, இந்த கற்பாறை தான்.
பாதிக்கு
இது தெரியாம நான் இவ்வளவு மேல ஆசைப்பட்டுட்டோமேன்னு சொல்லி இந்த கற்பாறையா மாறணும்னு ஆசைப்பட்டா என்ன பண்ணிட்டான், இப்ப கற்பாறையா மாறிட்டான்.
என்னாச்சு தெரியுமா? ஒரு சிற்பி வந்தானா. எதுல வந்தா? சிற்பி வந்தா. எதை எடுத்துட்டு வந்தான்? உளி. அவரோட இன்ஸ்ட்ருமெண்ட் என்னது? அந்த உளியவே எடுத்துட்டு வந்தானா. உளி எடுத்துட்டு வந்து அந்த கற்பாறையை என்ன ஆக்க ஆரம்பிச்சானா? சிற்பமாய் செதுக்க ஆரம்பிச்சானா. அப்பதான் உணர்ந்தானா, எல்லாத்த காட்டிலும் அப்ப எது வல்லமையானதுன்னு. அந்த சிற்பி தான் அவ்வளவு பெரிய பாறையை என்ன பண்றாரு?
உடைக்கிறார்.
ஒட்டைக்க வல்லமை உள்ளதான் அவன் தானே அப்படின்னு. அப்பதான் யோசனா, நான் இருக்கிற நிலைமையாவே இருக்கிறது தான் ஆசீர்வாதம் நல்லது.
நல்லது.
ஆமென், ஹல்லேலூயா. நல்லா உற்சாகமா ஒரு அலையிலேயே சொல்லுவோமா?
ஹalleluya.
கரங்களை கட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமா?
ஹalleluya. ஹalleluya.
இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில மத்தவங்களை பார்க்கிறதை காட்டிலும் கர்த்தர் நம்மள வச்சிருக்கிற, நம்மள நம்மளா வச்சிருக்கிறாரு. அதுக்கு கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya.
சொல்லுவாங்க, இக்கரைக்கு அக்கறை பச்சை.
ஹalleluya. பச்சை.
ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்னைக்கு அநேகரை தான் பார்த்து கொண்டிருக்கோம். ஆ, எவ்வளவு அழகா ஒரு புடவை கட்டியிருந்தா பாருங்க. ஆமென், ஹல்லேலூயா.
ஆ.
எத்தனையோ பேர் பிளாட்ஃபார்ம்ல இருக்கிற இடம் இல்லாம இருக்கிறாங்க. கர்த்தர் நமக்கு ஒரு குடும்பத்தை கொடுத்தாரு, அதுக்கு கர்த்தருக்கு நன்றி சொல்லணும். நல்ல தகப்பனை கொடுத்தாரு, நல்ல தாயை கொடுத்தாரு, நல்ல பிள்ளைகளை கொடுத்தாரு, நல்ல பெற்றோரை கொடுத்தாரு.
ஹalleluya.
அதுதான் உண்மையாலுமே சந்தோஷம். நாம் இருக்கிற விதமா இருந்து கர்த்தரை கண்ணோக்கி பார்க்க வேண்டும்.
ஹalleluya.
கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆமென், ஹல்லேலூயா. பாருங்க, தாவீது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். தாவீது அநேக வேளையில நான் சொல்லியிருக்கிறேன். தாவீதை பத்தி நான் அநேக வேளையில சொல்லியிருக்கிறேன். ஒரு ஆடு மேய்க்கிற சிறுவன் தான். அந்த சிறுவனை தேவன் ஒரு தேசத்துக்கு ராஜாவாய், இது ஒரே வார்த்தையில நான் சொல்லிட்டேன். இங்க இருக்கிறவன ஆண்டவர் அங்க உயர்த்திட்டாருன்னு. இங்க இருந்து அங்க போறதுன்றது சாதாரண ஒரு கம்பெனில போய் வேலைக்கு சேர்றோம், ஒண்ணும் இல்ல, ஒரு சின்ன ஒரு லேபரா ஒரு ஹெல்ப்பரா போய் சேர்றோம் அப்படின்னா அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு சூப்பர்வைசர் ஆகிறதுக்கு எத்தனை வருஷம் எடுத்துக்கணும் தெரியுமா?
காரியமல்ல. ஒரு
ஒரு கம்பெனியில சேர்ந்து அவன் கொஞ்சம் கொஞ்சமா தொழிலை கத்துக்கிட்டு அந்த தொழில எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி அவன் ஒரு சூப்பர்வைசரா போறதே பல வருடங்கள் ஆகும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு குட்டி பையன் தான், ஆடு மேய்க்கிற சிறுவன் தான். அவனை ஆண்டவர் ராஜாவா உயர்த்தி இருந்தாருன்னா அப்ப எந்த அளவுக்கு ஆண்டவர் அவனை உயர்த்தி இருக்கிறார் கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்க்கணும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா பாருங்க, ஆண்டவர் ராஜாவா உயர்த்தினார், அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கோலியாத்து நிக்கிறான். இவன் ஆடு மேய்க்கிற சிறுவன்.
சிறுவன்
கோலியாத்து ஒரு மலை மாதிரி நிக்கிறான். அவ்வளவு பெரிய ஒரு உருவத்தை உடையவன். அந்த போர் கவசங்கள் எல்லாம் போட்டிருக்கிறான். தலையில என்ன வச்சிருக்கிறான்? போர் கவசங்கள் எல்லாம் போட்டு கையில வந்து ஒரு பெரிய என்ன போர் அருவாளை வச்சிருக்கிறான், வாளை வச்சிருக்கிறான்.
கவசம் ஆள ஆள
வச்சு இதெல்லாம் மாட்டிட்டு நிக்கிறான். தாவீது எப்படி நிக்கிறான்? ஒரு கையில ஒரு குச்சியும் கவாங்களோட நிக்கிறான்.
கூழாங்கல்ல கூழாங்கல்ல அவ்வளோ நிற்கணும்
பெலிஸ்தியர்கள் அந்த பெலிஸ்தனாகிய அந்த நல்லா கவனிக்கணும், அந்த கோலியாத்து நின்னு கேக்குறான் என்னன்னு, என்கிட்ட சண்டை போடுறதுக்கு உங்கள ஒருத்தவங்க கூட இல்லையா அப்படின்னு. சவுல் ராஜா எவ்வளவு பெரியவர், அவர் உள்ள போய் உட்காந்துக்கிட்டாரு. போர் வீரர்கள்லாம் பயந்துட்டு யாரை முன்னாடி அனுப்புவாங்களோ, இவன்கிட்ட போய் யார் சாவ போறோமோன்னு சொல்லி நடுநடுங்கி நிக்கிறாங்க.
நிக்கிறாங்க.
சேனையே ஒரு படையே பயந்து போய் அந்த ஒரு மனுஷனுக்கு பயந்து போய் உள்ள உட்காந்துட்டு நிக்குது.
நிக்கிறது.
அப்படி இருக்கும்போது தாவீது போறான், அவர் குட்டி பையன் போயிட்டு அந்த பெலிஸ்தியனை அவனை நான் கொன்றுவேன் அப்படின்னு. உடனே எல்லாரும் என்ன பண்ணிருப்பாங்க, சிரிச்சிருப்பாங்க இல்லையா?
ஆமாம்.
போடா, பெரிய பெரிய போர் படை தளபதி எல்லாம் உள்ள உட்கார்ந்து இருக்கிறான், நீ போய் போறேன்றிய போடா அப்படின்னு சொல்லிட்டு விளையாடாத போ அப்படின்னு இருப்பான். அதையும் மீறி நான் போறேன்னு சொல்லும் பொழுது என்ன சொல்லியிருப்பாங்க, அட சரி ரைட்டு, மக்கள் தொகை நிறைய தானே இருக்குது, ஒருத்தவன் குறைஞ்சா ஒண்ணும் தப்புல, ஏதோ போய் சேரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, சரி இவன் அடம் பிடிக்கிறானே அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, போர் ட்ரெஸ் எல்லாம் போட்டு விடுறாங்க. போருக்கு போவாங்கன்னு. இதை போட்டோன்னே அந்த குட்டி பையனால வெயிட்டே தாங்க முடியல.
தூக்க முடியல.
ஒரு பக்கம் கத்தியை தூக்கிட்டு ஒரு பக்கம் அவன் போடுற அந்த போர் ட்ரெஸ் எல்லாம் போட்டோன்னா தும்முன்னு கீழே தான் விழுகணும். இவனால நிக்கவே முடியலையா. அப்புறம் எதுக்கு அவன் சொல்றான் ஒரே வார்த்தை, இதெல்லாம் என்னத்துக்கு, இதெல்லாம் இதெல்லாம் எனக்கு
எனக்கு
எனக்கு தேவையில்லை.
வேணாம். எங்கயா யார் நிக்கிறா முன்னாடி? கோலியாத். ஆனா இங்க போர் ட்ரெஸ் கூட போட மாட்டேன்ட்டான்.
இல்லை, எதுவும் கிடையாது.
கவங்கல்ல கல்ல எடுத்துக்கிட்டு வந்து நிக்கிறான் கோலியாத். இவன் கோலியாத் கேக்குறான், நான் என்ன நாயின்னு நீ நினைச்சியா, கல் எடுத்துட்டு அடிக்கிறேன்.
அது
அவனுக்கு முன்பதாக அவ்வளவு பெரிய படைத்தளபதிகள்லாம் அங்க போய் பின்னாடி நிக்கிறாங்க. அவனை பார்க்கும்போது அந்த கோலியாத்துக்கு என்ன வந்துருச்சு, சிரிப்பு. ஏண்டா நீ என்ன காமெடி பண்றியா, நீ உன்னை அடிச்சாலே எனக்கு தான் அசிங்கம், போ, செத்த பாம்பு எதுக்கு அடிச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா நம்ம ஊர்ல.
சரி சரி ஒரே பெரிய. ஆமா.
அந்த மாதிரி உன்னையெல்லாம் போய் நான் என்னடா உங்ககிட்ட எல்லாம் சண்டை போட்டா எனக்கு. ஓ ஹல்லேலூயா.
அது
பாருங்க, அந்த தாவீது எதை பார்த்தோம் தெரியுமா? நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா மலை போல நிக்கிற கோலியாத்தை பார்த்திருந்தா பயந்துருப்பான்.
ஆமா.
இல்ல அவனுடைய அந்த பராக்கிரம ஆடைய பார்த்திருந்தா பயந்திருப்பான் இல்லையா?
ஆமா ஆமா.
உண்மைதானே? இல்ல அந்த படைகளை பார்த்திருந்தா அவன் அவ்வளோ பெரிய உருவத்தையோ அணிகலன்களையோ படையவோ அவன் வச்சிருக்க வாளையோ பார்க்கல.
அது
வேதம் சொல்கிறது என்ன தெரியுமா?
எதுவுமே இல்லை.
எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன்.
நேரா கண்களை நேரா இருக்கேன்.
ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென். ஹalleluya.
அவன் பார்த்தது எங்க தெரியுமா? ஒத்தாசை வரும் பர்வதம்.
பர்வதத்துக்கு நேரா.
அங்க பார்த்ததுனால இங்க இவன் இத்தனோண்டா தெரியறான், கோலியாத்து இத்தனோண்டா தெரியறான். ஆமென், ஹல்லேலூயா.
ஹalleluya.
இன்னைக்கு நம்மளுடைய பிரச்சனையில என்ன தெரியுமா பண்றோம்? நாம் ஒத்தாசை வரும் பர்வதத்தை நேத்தா பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட எல்லா பிரச்சனையும் எப்படி தெரியும்? குட்டி குட்டியா நம்ம காலில் போட்டு மிதிக்கிற மாதிரி தான் தெரியும்.
ஹalleluya.
ஆனா நம்ம என்ன தெரியுமா பண்றோம்? அந்த ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேரா கண்களை ஏறெடுக்காம நாம் பிரச்சனையே பார்க்கும் பொழுது, ஏ அப்பா இவ்வளவு பெரிய மலையா இருக்க, இதை எந்த காலத்துல நம்ம ஏறி இறங்குறது?
மனுஷன்
உடைக்கிறது, எடுக்கிறது.
வாழ்க்கையில நாம் ஜெயிக்கிறதுக்கு, வாழ்க்கையில நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு, வாழ்க்கையில சூழ்நிலைகளை கடந்து செல்வதற்கு ஒரே ஒரு ரகசியம், சீக்கிரட் என்ன தெரியுமா? எவ்வளவு பிரச்சனையா இருக்கட்டும், ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி போடுங்க. ஆமென். அந்த பத்து நிமிஷத்துல எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் கண்களை ஏறெடுக்கணும்.
என் கண்களை
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதை ஏறெடுத்தா போதும், நம்ம வாழ்க்கையில எல்லா பிரச்சனையும் மாறிடும். ஆமென், ஹல்லேலூயா. ஒரு பத்து நிமிஷம் போதும் பிரதர், ஒரு பத்து நிமிஷம் போதும் சிஸ்டர் வாழ்க்கையில. ஆமென், ஹல்லேலூயா. அந்த ஒரு பத்து நிமிஷம் நீங்க ஒதுக்கி போட்டு எவ்வளவு பிரச்சனையா இருக்கலாம், போராட்டங்கள் இருக்கலாம், நாம் அவரை நோக்கி பார்க்கும் பொழுது வேதம் சொல்கிறது, பரலோகத்தில் வாசமாய் இருக்கிறவரே உம்மிடத்திற்கு கண்களை ஏறெடுக்கிறேன்.
ஏறெடுக்கிறேன்.
ஆமென், ஹல்லேலூயா.